அந்த வகையில் முதல்ல என்ன பார்க்க போகிறோம்னா காய்கறி வகைகளை தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது கேரட். கேரட்டில் வந்து எவ்வளவு சத்து இருக்குது என்ன ஏதுன்னு உங்களுக்கே தெரியும். அடுத்து முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸுங்கிறது வந்து தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்திடுன்றது. அதனால் நம்ம வந்து கர்ப்பம் தரிச்ச காலத்துல இருந்தும் சரி, நம்ம குழந்தை பெற்றதுக்கப்புறமும் சரி, அதிகமான முட்டைக்கோசு வகைகளை சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலே ரொம்ப நல்லது. அதே மாதிரி அடுத்து நம்ம பார்க்குறது வந்து கருணைக்கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கு வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு மசியலாவோ குழம்பாவோ ஏதாவது ஒரு வகையில் கருணைக்கிழங்கையும் சேர்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம பூண்டு பால்களை அதிகமாக சேர்த்துக்கலாம். அதாவது பாலில் வந்து பூண்டை போட்டு காய்ச்சி நம்ம சாப்பிட்றது. இதே மாதிரி நம்ம வெந்தயத்தையும் பாலில் போட்டு, அதாவது 200 ml பாலில் ஒரு ஸ்பூனு வெந்தயத்தை போட்டு நல்லா காய்ச்சி அதை வந்து நம்ம குடிக்கிறது மாதிரி சூட்டில் வந்து குடிக்கலாம். அதை வெறும் வெந்தய பாலாக குடிக்க முடியாதவங்க வந்து கொஞ்சம் சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ இல்லைன்னா கருப்பட்டி ஏதாவது சேர்த்து அந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம பசும்பால் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம உடலுக்கும் ரொம்ப நல்லது. மற்ற பாக்கெட் பால்களை விட பசும்பால் தான் நம்மளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் நம்ம வந்து பால் வகைகளையும் அதே மாதிரி இனிப்பு வகைகளை சேர்த்துக்கிட்டாலும் வந்து தாய்ப்பால் வந்து நல்லாவே சுரக்கும். அதே மாதிரி பீன்ஸ் வந்து நாட்டு பீன்ஸ் இருந்தால் ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்து அதிகமாகவே இருக்கிறதுனால நம்மளுக்கு ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபினோட அளவையும் அதிகரிக்கும். இதை வந்து பொரியலாவோ அல்லது கூட்டு மாதிரியோ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்து வெந்தயக்கீரை. நம்ம வந்து வெந்தயக்கீரை வந்து உணவுல அதிகமாக சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல உள்ள ஹீட்டும் குறையும். நம்ம நட்ஸ் வகைகளில் வந்து பாதாம் அதிகம் சாப்பிட்டோம்னாலே நம்மளுக்கு பால் வந்து அதிகமாக சுரக்கும். இதே மாதிரியே முட்டை, நம்ம நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி மீன் வகைகள் வந்து சாப்பிட்டாலும் தாய்ப்பால் அதிகம் சுரக்கும். இதில் என்ன வகை மீன்களை சாப்பிடலாம்னா நெத்திலி, பால் சுறா, இந்த ரெண்டு வகை மீன்களை சாப்பிட்டோம்னாலே தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கும். அதே மாதிரி எந்த வகையாக இருந்தாலும் கருவாடு வந்து நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். ஒரு சிலருக்கு வந்து கர்ப்பமான காலத்தில் வந்து உப்பு நீர் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். நம்ம கர்ப்பந்தரிச்ச காலத்துலேருந்து எவ்வளவு ஊட்டச்சத்தான உணவுகளை நம்ம எடுத்துக்கிறோமோ அவ்வளோ தொலைக்கி குழந்தையோட ஆரோக்கியமும் மேம்படும். அதே மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு தாய்ப்பாலும் அதிகம் சுரக்கும். நம்மளுக்கு உண்டாய